தமிழ் எல்லாருக்கும் பொதுவான தலைவர் தான். thamizhaga makkal munnetram கழகத்துடைய தலைவராக இருந்தாலும் சர, அகில இந்திய தேவேந்திர குல வேளாண் சங்கத்துடைய தலைவர் நான் தான். 1 இயராக கொடுமைப்படுத்தாமல் கடைசியில் இப்போ கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்வது பொய்யா இல்லையாங்கிறது யார் கண்டுபிடிக்கணும்? கஞ்சானால தான் நிறைய கொலை நடந்துங்க. நான் ஏற்கனவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்தேங்க, அதுதான் நடந்திருக்கு. இதுக்கு தாழ்த்தப்பட்ட சாதி என்ன பண்ணுச்சு? ஜாதி ஜாதின்னு எல்லாம் ஜாதி முத்திரை குத்துறீங்க. என் வீட்டில் நான் ஏன் பிஎல்இ போட மாட்டேன், இன்னொருத்தர் தான் போட்டிருப்பாங்க. அது யார் என்பது அரசுக்கு தெரியும்.
ஏன்னா இது ஒரு திராவிட மண், பெரியார் மண், இந்த இடத்துல வந்து bjp கால் ஊன்ற முடியாது அப்படிங்கும்போது.
பெரியார் மண்ணு திராவிட மண்ணெலாம் John pandian மண்ணு சொல்லுங்கள், எதுக்கு ஏன் அடுத்தவங்கெல்லாம் பேசிட்டு? அங்கே இருக்கிற சிறைகளை வாழுகின்ற இஸ்லாம் சகோதரர்களை எல்லாம் உடனடியாக விடுதலை செய்வேன் என்று சொல்லி எல்லாம் வாக்குறுதி கொடுத்தீங்களா, ஏன் பண்ணலை? இதெல்லாம் மக்களை ஏமாத்துறதுக்கு ஏமாத்துறாங்க. இந்த மக்கள் ஏமாந்துட்டு இருக்காங்க. இதைத்தான் நான் சொல்ல.
வணக்கம், இது கேள்விக்களம் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக thamizhaga makkal munnetram கழக தலைவர் John pandian அவர்களை சந்திக்கவிருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ கடந்த 2 வருடங்களாக தொடர்ந்து பார்க்க போனீங்கன்னா தமிழகத்தோட பல்வேறு இடங்களில் மாறுபட்ட வெவ்வேறு இடங்களாக இருந்தாலும் தொடர்ந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தின் மீது ஒரு சில தாக்குதல்கள் நடக்குது. நம்ம வெளியில் கேள்விப்படுறோம். நாங்குநேரியாக இருந்தாலும் சரி, வேங்கை வயல், நாங்குநேரி, திருப்பத்தூர், இந்த வட மாவட்டத்தில் திருப்பத்தூர் இருக்கிற ஒரு ஊரில் நடந்தது. இப்போ இது வந்து வெளியில் வந்த தகவல்கள். இப்போது இந்த திமுக MLA karunanidhi அவர்களுடைய pallaavaram MLA அவங்க வீட்டில் வேலை பார்த்த ஒரு பெண், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பெண், அவங்க வந்து இது வந்து ஒரு வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்துகிறாங்க. இந்த சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இது சம்பந்தமாக அந்த சமூக தலைவர்களாகிய உங்களை போன்றவர்கள் அதற்கு எந்த அளவுக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணுறீங்க, நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் போராட்டம் பண்ணுறீங்க? போராட்டம்ன்றது தேவையில்லை, ஆனால் எந்த அளவுக்கு அந்த சமூக மக்களுக்கு உங்களால் ஒரு தைரியத்தை கொடுக்க முடியுது? ஆனால் அது வெளியில் அந்த அளவுக்கு தெரியல. இன்னும் அவங்க அதே ஒரு தொடர்ந்து அந்த நிலையிலே இருக்காங்க இல்லையா? அது உங்களை போன்றவர்கள் என்ன செய்கிறீங்க?
ஒரே நிமிஷம். சமீபத்தில் நடந்த karunanidhi எம்எல்ஏவுடைய குடும்பத்தினுடைய பிரச்சனையை நீங்கள் ஒரு தாழ்த்தப்பட்ட பெண் வந்து ஆடியோவில் சொல்லி இந்த மாதிரி கொடுமைப்படுத்ததாக ஒரு தகவல் நான் படித்து பார்த்தேன். அதுக்கு ஆப்போசிஷனாக வந்து அந்த உரிமைதாரர்கள், அந்த அவர் அந்த கலைஞர் அவர் karunanidhi அவருடைய மருமகள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க, அதையும் பார்த்தேன். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னால், தாழ்த்தப்பட்ட சமுதாய பெண்களை கொடுமைப்படுத்துவார்கள் என்பது சொல்வது தவறு.
ஏன் அப்படி சொல்லணும்னு சொன்னால், அந்த பொண்ணு வந்து கிட்டத்தட்ட அந்த அவங்க வீட்டில் எத்தனை மாதம் வேலை பார்த்துருக்கா? ஒரு வருஷத்துக்கு மேலே வேலை பார்த்துருக்கு. 1 இயர் நினைக்கிறேன். 1 இயராக வேலை பார்க்குது. 1 இயராக கொடுமைப்படுத்தாமல் கடைசியில் இப்போ கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறது பொய்யா இல்லையாங்கிறது யார் கண்டுபிடிக்கணும்? காவல்துறை கண்டுபிடிக்கணும். அந்த பொண்ணை இந்த பொண்ணு கேட்குது, அந்த அம்மா கேட்குது, அக்கா அக்கான்னு சொல்லி என் பின்னால் சுற்றுவேம்மா, உனக்கு நான் என்ன துரோகம் பண்ணேன், என்ன எதனாலும் இந்த மாதிரி நீ பண்ணேன்னு கேட்குது. அதுக்கு கவுண்டரே கிடையாது. ஒரு தாழ்த்தப்பட்ட பெண் பாதிக்கப்பட்டால் அதனால எல்லாருமே கவுண்டர் பண்ணுறீங்க, எல்லாருமே மீடியாவில் கொடுக்குறீங்க, எல்லாத்தையும் வெளியில் டெலிகாஸ்ட் பண்ணுறீங்களே, அது தவறுன்னு சொல்கிறேன். அந்த பொண்ணு என்ன செஞ்சுன்னு உங்களுக்கு எப்படி அதுதான் அதுதான்
இல்லை, சிகரெட் சூடெல்லாம் கையில் இருக்குது சார், பல்லோட சூடெல்லாம், அது எதுவுமே இல்லாமல் அவங்க ஏன் சொல்லணும்?
நான் சொல்கிறேன். 8 மாசமா என்ன பண்ணா?
இல்லை பொதுவாக
நான் கேட்குறேன், 8 மாசமா உங்க வீட்டில் வேலை பார்க்குறான். 8 மாசம் மேலே ஒரு மாதம் யாரோ அழுத்தமாக ஒன்று அவங்க குடும்பத்துக்குள்ள இன்டர்னல் ப்ராப்ளத்தை இந்த பொண்ணை ட்விஸ்ட் பண்ணி விடணும்.
அப்போ எதுக்கு என்ன என்ன யாரோட அழுத்தம்?
இதை கம்யூனலாக கொண்டு வந்தால் தான் இது சரியாக வரும்னு சொல்லி யாரோ பின்னால் இருந்து பேக்ரவுண்ட் வந்து பூஸ்ட் பண்ணுறாங்கன்னு நான் சொல்கிறேன். இதை சரியான விசாரணை போலீஸ் தான் பண்ணணும். என்ன கேட்டால் நீ தாழ்த்தப்பட்ட பொண்ணுங்கிறதுனால நீங்கள் எல்லாரும் சேர்ந்து வரிஞ்சு கட்டி சண்டை போடாங்க, தவறு. அந்த பொண்ணு என்ன தவறு பிடிச்சுன்னு நீங்கள் கண்டுபிடிக்கணுமா வேண்டாமா?
இல்லை, அதுக்கு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க.
ஏங்க ஒரு வருஷமா வீட்டில் வேலை பார்க்குற பொண்ணை போய் கொடுமைப்படுத்துறான்னு சொன்னா என்ன அடிப்படையில் பேசுறீங்க?
இல்லை, அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க.
படித்த புள்ள
இல்லை, அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க. அந்த அம்மா அந்த மருமகள் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு மகளோ மருமகளோ, அவங்க மருமகள், அவங்க ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பெண்ணோட கேரக்டர் சரியில்லை. இப்போல்லாம் இப்போ சொல்கிறாங்க ஒவ்வொன்றா. அவங்க ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு, அவரோட மகன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு, அவரோட கேரக்டர் சரியில்லை. ஏற்கனவே ஒரு அந்த ஆடியோ நீங்கள் கேட்டிருப்பீங்க, ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னால் ஒரு பீச்சில் போய் ஒரு பையனை பார்த்து பேசிகிட்டு இருந்தது. இப்போ இதெல்லாம் இவங்களும் ஒரு 8 மாசமாக வேலை பார்த்தவங்க இவங்களும் சொல்கிறாங்க இது.
அது சொல்ல போய் இதை சொல்ல வேண்டிய நிலை வந்துச்சு. அந்த பொண்ணு எஸ்சிங்கிற கோட்டாவில் கொண்டு போய் நீங்கள் தாழ்த்தப்பட்ட பொண்ணுன்னு எல்லாரும் பூஸ்ட் பண்ணி பேசுறதுனால இந்த உண்மை அந்தரங்கத்தை அந்த வீட்டில் பேசி அந்த மாதிரி பேசிக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கலாம் என்பது எனக்கு ரெண்டையும் தெரியாது, அவங்களும் தெரியாது இவங்களும் தெரியாது.
அப்போ இந்த மாதிரி
நான் அந்த மீடியாவில் வந்ததை வச்சு தான் நான் அவங்ககிட்ட தெளிவுபடுத்துகிறேன். அதனால இந்த பொண்ணு மேலேயும் தவறு இருக்கலாம், வயசு பொண்ணல லவ் பண்ணியிருக்கலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது. அது உரிமை வீட்டில் இருக்கவங்க வேலை செய்யறதுனால கண்டிச்சிருக்கலாம், அதனால பிடிக்காம அந்த அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணி இந்த மாதிரி அசிங்கப்படுத்திருக்கலாம். இது யூகம்தான், இது வந்து உண்மைன்னு சொல்ல முடியாது. அதனால் ஒட்டுமொத்தமாக தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை போனாங்க, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை போனால் இது எனக்கு பிடிக்கல, அது தவறு இல்லை. வேங்கவையில் நடந்ததுக்கு இந்த அரசு என்ன கண்டுபிடிச்சது? இது வரைக்கும் ஒன்றுமே கண்டுபிடிக்கலையே.
இல்லை, அதையும் யாரும் சரியாக கேட்கலையே.
ஏன்னா நாங்களாம் கேட்டோமே, நாங்கள் கேட்டோம், போராடி என்ன பிரயோஜனம்?
இல்லை, நீங்கள் போராட்டினீங்க போனீங்க,
அரசு என்ன எந்த
அப்போ என்னதான் விளைவு? இப்போ உங்கள் சமூகத்தை சேர்ந்தவங்களே இருக்காங்க, பல தலைவர்கள் இருக்கீங்க, ஒரு 3-4 பேர் ஒரு முக்கியமான தலைவர்களாக இருக்கீங்க. அது அந்த கூட்டணியில் இருக்கிற தலைவர்கள் இருக்காங்க. அவங்க கூட்டணி தர்மத்தினால வழி இல்லாமல் கூட்டணிங்கிற காரணத்தான் பேசாமல் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அதான் உண்மை.
இல்லை, அதான் உண்மை, அதான் உண்மை.
அவங்க சொல்கிறாங்க நாங்கள் போனோம், நாங்கள் வேங்கையில் போனோம், இப்போ நாங்களும் பேசணும்னு சொல்கிறாங்க. அது உண்மையான்னு தெரியல.
வேங்கைவயல் பிரச்சனை வந்து அரசியலாக்கக்கூடாது என்பதற்காக அவங்க வந்து செய்தவனையும் தெரியும், எது யார் செஞ்சிருப்பாங்கன்னு தெரியும். என் வீட்டில் நான் ஏன் பிஎல்இ போட மாட்டேன், இன்னொருத்தர் தான் போட்டிருப்பாங்க. அது யார் என்பது அரசுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சால் அவங்க மெஜாரிட்டி இருப்பாங்கங்கிறதுனால அவங்க மேலே வழக்கு போடுறதுக்கு பயப்படுறாங்க. பயந்து அதனால் அதை மொழி பூசுறாங்க.
டிஎன்ஏ டெஸ்ட்லாம் நடத்துகிறோம்.
அதெல்லாம் போய் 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 ஃபேக் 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 TN test, அந்த டெஸ்ட்டு, இதெல்லாம் ஃபேக். அதெல்லாம் பொய்யான தகவல். உண்மையான குற்றவாளிகள் தெரிந்தும் கைது செய்யாத அரசியல் இயலாதத்தனம் என்பது நான் என்னுடைய குற்றச்சாட்டு.
நாங்குநேரி பிரச்சனைக்கு என்னோட முடிவு?
நாங்கள் நிறைய அதை நான் போயிட்டு வந்தேன் நேரடியாகவே.
ஏன்னா உங்களோட தொகுதி பக்கத்துலேயே பகுதி தான், உங்கள் வீடே அங்கே தானே இருக்கு.
அந்த எங்களுடைய பகுதியில் நான் நேரடியாக போயிட்டு வந்தேன். மாணவனை வந்து வெட்டினது தானே சொல்கிறீங்க ஸ்கூலில்.
ஆமாம்,
நேராக போய் பார்த்தேன். கொடுமையான கொலை, வெட்டு கொடுமையானது. தாக்கப்பட்ட அந்த பையன் ஹாஸ்பிட்டலில் இருந்தான், அந்த அவருடைய தங்கச்சி ஹாஸ்பிட்டலாக இருந்தால் எல்லாத்தையும் போய் பார்த்தோம். இது ஒரு சில ஜாதி வெறியர்களால் தூண்டப்படுகின்ற நிலை. நான் என்ன சொல்கிறேன், ஒட்டுமொத்தமாக இப்போ ஜாதி வெறின்னு சொல்றதை விட ஒரு சில குக்கிராமங்களில் இந்த இழிநிலைகள் ஏற்படுவது உண்மை. இது இருக்குது.
இன்னும் இருக்கு.
இல்லைல்லாம் நான் பண்ணிட்டேன் ஒழிச்சுட்டெல்லாம் பொய்யான தகவல். அந்த பள்ளியில் படித்த மாணவன் மீது கொடூர தாக்குதல் நடந்தது கூட நல்லா படிக்கிற பையன், ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த, ஆதிதிராவிட சமுதாயத்தை சார்ந்த பையன், நல்ல பையன். அவனுக்கு கொடுமை தாக்கிட்டே இருந்திருக்காங்க. அவன் பிரின்சிபல்கிட்ட அங்கே இருக்கிற ஹெட்மாஸ்டர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கான். அதுக்கப்புறம் ஒரு லெவலில் இவங்க ஹெட்மாஸ்டர் கம்ப்ளைண்ட் பண்ணனா பக்கத்து ஊர், இந்த ஊர் இந்த ஒரு பக்கத்து பக்கத்தில் ஒரு தெரு தான் வச்சுக்கோங்களேன். இங்கே இந்த பக்கத்தில் தேவர்கள், இந்த பக்கத்தில் பறையர்கள் அதிகமாக இருக்கிற பகுதி. ரெண்டு பேரும் பக்கத்தில் தான், ஒரே தெரு தான். இந்த பிரச்சனைகள் வரும்போது கம்ப்ளைண்ட் பண்ணுறான். அவனுடைய முறையாக போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கான். பேரண்ட்ஸ் வந்து பூவர்ஸ், அவங்க ஒன்றும் நடவடிக்கை இல்லை. கிராமத்தில் அவன் சொல்லலை. இந்த இது இப்படியே ஸ்கூல்லேயே பிடிச்சிடலான்னு பார்த்துருக்காங்க. ஓவர்ஃப்ளோ ஆனது காரணம் இவன் கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த வாத்தியார் எச்சரிச்சது தான். எச்சரித்த உடனே அந்த கொலைவெறி தாக்குதல் நடத்துகிறாங்க. அது தவறு, பெரிய முகா தவறு. அதுக்கு நடவடிக்கை காவல்துறை எடுத்தாங்க, உடனே எடுத்துட்டாங்க, ஆக்ஷன் எடுத்தாங்க. இதே மாதிரி வேங்க வயல்ல ஏன் எடுக்கலை? அதுக்கு ஆக்ஷன் எடுத்தாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க, எல்லாம் பண்ணிங்க. இதே மாதிரி எல்லா தரப்புலையும் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6-7 தேவேந்திர குல வேளாளர்களை கொலை பண்ணியிருக்காங்க. எதுக்கு? எதிரி முகாம், அதாவது எதிரி என்ற முகாம்தாரம் இல்லாமலே அங்கே கொலை நடந்திருக்கு. எதுக்குன்னா நாங்கள் போனால் வெட்டினோம்,
அதாவது நேரடி எதிரி கிடையாது, எதிரியே கிடையாது.
எதிரியே கிடையாது, சும்மா என்னைக்கு நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். செஞ்சாலும் எதுக்குடா செஞ்சேன்னு கேட்டால் கஞ்சா போட்டு செஞ்சுருக்கான். ஸோ கஞ்சானால தான் நிறைய கொலை நடந்துங்க. நான் ஏற்கனவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன், அதுதான் நடந்திருக்கு. இதுக்கு தாழ்த்தப்பட்ட சாதி என்ன பண்ணுச்சு? சாதி சாதின்னு எல்லாம் ஜாதி முத்திரை குத்துறீங்க. சாதினால கலவரம் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் அந்த காலம் நாங்கள்லாம் ஃபீல்டில் இருந்து அந்த காலத்தில் அப்போ தான் சாதி கலவரம். இப்போ கிடையாது. இப்போ எல்லாருமே சகோதரர்களாக பழகிட்டு இருக்கோம். அந்த சூழ்நிலையில் எங்களுக்குள்ள அந்த கான்ட்ரவர்சி இல்லைன்னு சொல்கிறேன்.
இப்போ நீங்களும் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோட தலைவர் கிடையாது.
நான் அரசியல் இருக்கு தமிழ்
நீங்கள் அரசியல், நீங்கள் அந்த இதுலேருந்து வெளியில் வந்துட்டீங்க இல்லையா?
அது
நீங்கள் அதில் கிடையாது. நீங்கள் அதோட தலைவர் தான். நீங்கள் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு தலைவர் அப்படின்னு சொல்லிக்கிற இது கிடையாது. இன்னைக்கு தமிழக மக்களுக்கு பொதுவான
தமிழ் எல்லாருக்கும் பொதுவான தலைவர் தான்.
thamizhaga makkal munnetram கழகத்துடைய தலைவராக இருந்தாலும் சர, அகில இந்திய தேவேந்திர குல வேளாண் சங்கத்துடைய தலைவர் நான் தான்.
இல்லை, அதை தான் அதனால தான் கேட்டேன்.
அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆரம்பத்த காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் அந்த இது இருந்துக்கிட்டு தானே இருக்கு, அமைப்பு இருந்துக்கிட்டு தானே இருக்குது. அதுக்கு தலைவர், இதுக்கு தலைவர். ஆனால் அங்கே ஜாதிய தீயோ ஜாதிய வன்கொடுமையோ எதுவுமே இல்லை. அதை நான் தெளிவாகவே சொல்கிறேன். ஒரு சிலர் அதை அரசியல் ஆக்க பார்த்தாங்க, அது பொய்த்து போச்சு. சரிங்களா?
இல்லை, உங்கள் சமூகத்தை சேர்ந்த தலைவராக இருக்க கிருஷ்ணசாமியே அதான் சொல்கிறாரு, தேவேந்திர குல வேளாளருக்கு அவர்
நீங்கள் அதாவது என்னன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் வந்து கிருஷ்ணசாமியை பற்றி எல்லா மீடியாவும் எடுக்கிறீங்க. நான் கிருஷ்ணசாமி பற்றி அதிகமாக பேசுறது இல்லை. அவர் எங்களுடைய தேவேந்திர குல சமுதாயம் இல்லை. அதை நான் தெளிவாக பல மீடியாவில் சொல்லிட்டேன். அவர் வந்து ஒரு அருந்ததிய சமுதாயத்தை சார்ந்தவர். அடாப்ட் சைல்டு கருப்பசாமி. அவர் வந்து எங்கள் சமுதாயம் தேவேந்திர குல வேளாண் சமுதாயம் அடாப்ட் சைல்டாக வளர்ந்துருக்கார், அவ்வளோதான். அவருடைய அம்மா, அவங்க அம்மா பேர் வந்து வேறு, அவங்க அப்பா பேர் வேறு, அதை நம்ம சொல்ல வேண்டாம்னு வச்சுங்களேன். அதனால் அவங்க எங்கள் சமுதாயத்தை சார்ந்தவன தேவேந்திர குல வேளாண்னு நீங்கள் சொல்கிறது தவறு. எனக்கே ஆனால் 1996 கலைஞரால் வந்து அவர் ஒரு அறிமுகப்படுத்தப்பட்டு கொடியங்குளம் கலவரத்தில் உள்ளே புகுத்தி சன் டிவி மூலமாக அவர் தேவேந்திர குல வேளாளர்னு சொல்லி உள்ளே வந்து மக்களை ஏமாற்றிட்டார். அது ரொம்ப நாளாக அந்த மக்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு. இப்போ கோர்ட்டெலாம் ஃபைல் பண்ண பிறகு உண்மை தெரிஞ்சிருச்சு. இதுதான் உண்மையான நிலை. ஏமாந்த மக்கள் கொஞ்சம் அவன்கிட்ட இருக்காங்க, இல்லைல்ல இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்காங்க. அதனால் ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் ஒரு தலைவர்னு சொன்னால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். அரசியலாக இருக்காங்க, அவ்வளோதான், சாதியாக இல்லை.
ஜாதியாக கிடையாது. ஆனால் அவர் இதில் கூட்டணியில் அதிமுக கூட்டணியிலையும் bjp கூட்டணி
அரசியல் என்பது வந்து என்னைக்கு வேணாலும் எப்போ வேணாலும் மாறலாம். அவர் அந்த கூட்டில் இருக்கலாம், நான் அந்த கூட்டில் இருக்கலாம், அது வேறு. இப்போ தேர்தல் காலகட்டத்தில் என்னைக்கு தேர்தல் டிக்ளேர் பண்ணுறாங்களோ அப்போ செயற்குழு பொதுக்குழுவை கூட்டி அதனுடைய அடிப்படையில் தான் நம்ம வந்து யாரோட பயணிக்கலாம், ஸ்டேட்டில் பயணிப்போமா அங்கே தேசியத்தில் பயணிப்போமாங்கிற முடிவு எடுப்போம். அதுதான் உண்மை.
இல்லை, இப்போ அதிமுகவுக்கும் bjpக்கும் கூட்டணி இல்லை அப்படின்னு
இல்லை, அவர் எடப்பாடி என்னன்னு சொல்லிட்டார்.
இல்லை சொல்லிட்டாரு. இல்லை, இப்போ நீங்கள் வந்து எந்த பக்கம் இருக்கீங்க?
நான் ரெண்டு பேர்ட்டையும் நட்பாக இருக்கேன். தேர்தல் முடிஞ்ச உடனே முடிவு எடுத்த உடனே நாங்கள் எந்த யாரோட இருக்கோம்
அப்போ ஒருத்தரை எதிர்க்க வேண்டி வருமே.
அதான் தேர்தல் டிக்ளேர் பண்ண பிறகு யாரோட சேர்வது யாரோட வேண்டாம் என்பது பொதுக்குள்ள ஆர்கியூ பண்ணி யாரோட சேரலாம் போது எதுக்கக்கூடிய சொல்லணும்னா எதிர்த்து தான் ஆகணும்.
இல்லை, இன்னும் 2-3 மாதம் தான்.
ஒரு மாதம் தான் இருக்குது, 2 மாதத்துக்கு ஏன் போறீங்க?
அவ்வளோக்கு என்ன போகிறீங்க? ஏப்ரலில் வரும்னு சொல்கிறாங்க.
ஆமாம், அரசியலில் எப்படி வேணாலும் நடக்கலாம்ல. நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகையும் இல்லை.
ஏன்னா நீங்கள் வந்து பொதுவாகவே அதிமுகவோட நெருக்கமாக தான் இருக்கீங்க.
இல்லைன்னு சொல்லல, நான் 23 வருஷம் பயணித்தவன் தான், இல்லைன்னு சொல்லவே கிடையாது. அப்போ ஒரு காலம் ஆமாம் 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 இல்லை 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 இல்லைன்னு சொல்லலை.
அதிமுகவோட இதுலேயே நீங்கள் egmore தொகுதியில் நின்னீங்க இல்லையா, அந்த கூட்டணியில் நின்னீங்க நீங்கள்.
நான் இப்பவும் எல்லாருக்கூடையும் சோவியலாக தான் இருக்கேன், எல்லாருக்கூடையும் இப்போ இணக்கமாக தான் இருக்கேன். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. எங்களுக்குள்ள கான்ட்ரோஸும் பிரச்சனையும் வந்த கிடையாது. அவங்க பொதுக்குழு அடிப்படையில் bjp வந்து அவங்க விளையிருக்காங்க. நான் bjpயோட நட்பில் இருக்கேன், அவங்களுடைய நட்பில் இருக்கேன். தேர்தல் காலகட்டத்தில் யாரோட பயணிக்குங்கிறத நாங்கள் தானே முடிவு எடுக்கணும்.
ஏன்னா இது ஒரு திராவிட மண், பெரியார் மண், இந்த இடத்துல வந்து bjp கால் ஊன்ற முடியாது அப்படிங்கும்போது
பெரியார் மண்ணு, திராவிட மண்ணெலாம் John pandian மண்ணு சொல்லுங்கள். எதுக்கு ஏன் அடுத்தவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? ஏன் மண்? நான் உயிரோட செத்தவனை ஏன் சொல்கிறீங்க? இருக்கவனை சொல்லுங்கள். என்னுடைய மண் அது.
திராவிட மண் இல்லை, திராவிட மண் இல்லை.
திராவிட மண் இல்லை, ஜான் பாண்டியன் மண்.
John pandian மண்ணா இருக்கலாம், ஆனால் திராவிட மண் தானே, dravida model தானே ஆட்சியில் இருக்கு.
ஆமாம், இல்லைங்கிறல நான் அது அவங்க திராவிட மாடல்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் சொல்லணும்ல, இருக்கட்டுமே, போட்டு போகிறாங்க.
மக்கள் ஓட்டு போட்டது திராவிட மாடலுக்கு தானே.
நான் என்னுடைய மனசாட்சி கூறாமல் அது தவறுன்னு சொல்லிட்டு இருக்கேன். திராவிட மாடலுங்கிறதே பொய்,
அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஆன்மீகத்தை நோக்கி இருக்கிற அரசியல் இங்கே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இல்லை, இங்கே 99% இந்துக்கள் தான் இருக்காங்க, பெரும்பான்மை இந்துக்கள் தான்.
ஒற்றுமை இல்லை.
அல்ல, அந்த இந்துக்கள் வந்து அரசியலாக வேற பார்க்குறாங்க, ஆன்மீகத்தை வேற பார்க்குறாங்க.
எங்க இன்னைக்கு கடந்த மாநாட்டில் கூட டேரிங்காகவே இஸ்லாம் சகோதரர்களையும் கிறிஸ்தவ சகோதரர்களையும் வந்து bjp எதுக்குன்னு சொல்லி எதுக்காண்டி பேசுகிறாங்க? அவங்களுக்கெல்லாம் திமுக அள்ளியாக கொடுத்து இந்த ஜெயிலேருந்து விடுதலை பண்ணணும்னு சொன்னாங்க, பண்ணாங்களா? ஸ்டாலின் தானே சொன்னார், ஆட்சிக்கு வந்தான் முதல் பொறுப்பேற்றவுடன் அங்கே இருக்கிற சிறைகளை வாழுகின்ற இஸ்லாம் சகோதரர்களை எல்லாம் உடனடியாக விடுதலை செய்வேன் என்று சொல்லி எல்லாம் வாக்குறுதி கொடுத்தீங்களா? ஏன் பண்ணலை? இதெல்லாம் மக்களை ஏமாத்துறதுக்கு ஏமாத்துறாங்க. இந்த மக்கள் ஏமாந்துட்டு இருக்காங்க. இதைத்தான் நான் சொல்ல முடியும்.
இவர்களை வெளியே விட்டால் ஒரு சில தலைவர்களுக்கு ஆபத்துன்னு இவங்க தான் கோர்ட்டில் சொல்றாங்க.
ஆமாம், அதனால சொல்கிறேன். அதனால் அரசியலில் வந்து ஏமாற்றி பிழைக்கின்ற கூட்டம் இருக்கிற வரைக்கும் இந்த நாடு மக்கள் ஏமாந்து தான் இருப்பாங்க. அதுபோல தான் இந்து மக்கள் எல்லாம் எதிரி மாதிரி பேசுவாங்க. ராஜா பேசினார், இந்துக்களுடைய சனாதனத்தை பற்றி பேசினார், உதயநிதி சனாதனத்தை பற்றி பேசினார், இந்துக்களை வெறுத்து பேசினாங்க. இந்த இந்து மக்கள்கிட்ட ஒற்றுமை இல்லை, எப்படி இருந்தாலும் காசு கொடுத்தா நம்மகிட்ட வந்துருவாங்கிற கான்செப்டில் இருக்க போய் தான் இவங்க அவங்கள சொல்லியாக கூட இவங்க இந்த மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. அதை வச்சு தான் ஆட்சியில் உட்கார்றாங்க. 80 விழுக்காடு இந்து இருந்து ஒரு 10-10% கிறிஸ்டினோ முஸ்லீம் வச்சுட்டு இந்த 20 விழுக்காடை வச்சு இப்படி ஆட்சி பிடிக்க முடியுமா? அப்போ இவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லைங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு dravida model, திராவிட கட்சி, திராவிட மாடல்னு சொல்லிட்டு காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்கன்னு அந்த கான்செப்டை வச்சுக்கிட்டு மக்களை ஜெயிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை.
இல்லை, இப்போ நீங்கள் திமுகவை பொறுத்த அளவுக்கு மிகப்பெரிய அதிருப்திலாம் ஒன்றும் மக்கள்கிட்ட இல்லை. இல்லை,
எப்படி சொல்ல முடியும்? அவங்க சொன்ன தேர்தல் வாக்குறுதியில் எது முடிச்சிருக்காங்க, எது செஞ்சிருக்காங்க ஒன்றை சொல்லுங்க. தேர்தல் வாக்குறுதி முதல் பேஜ்
தேர்தல் 1000 1000 1000 ரூபாய் மக்களுக்கு,
அது 1000 ரூபாயில வயிறு நிறைஞ்சிருமா? அது இப்போ போட்ட திட்டம், அதெல்லாம் வேஸ்ட்டுங்க. அவங்க அந்த மதுவை ஒழிப்போம் என்று சொல்லி ரெண்டு பேரும்
அது நீங்கள் அதிமுகவிலையும் பண்ண முடியலையே.
அவங்க பண்ணணும்னு சொல்லலையே, அவங்க கையெழுத்து போடணும்னு சொல்லலையே, ஆட்சிக்கு வந்தோன்னா முதல்ல நீக்கணும்னு சொல்லலையே. இவங்க அப்படி சொன்னாங்களே.
இல்லை, bjp ஆள்ற மாநிலத்தில் உத்தரப்பிரதேசத்திலேயே இது இருக்கு, மதுபானம் விற்கிறாங்க.
நான் சொல்றேன், நீங்க தமிழ்நாடு பேசும்போது வராங்க போறீங்க, எதுக்கு நீங்க மீடியா நம்ம தமிழ்நாடை பத்தி பேசுங்க, எதுக்கு போய் உத்தரப்பிரதேசி, டெல்லி, பஞ்சாப்னு பேசிட்டு இருக்கீங்க?
வாரணாசியில், மோடி தொகுதியில் வாரணாசியில் மது இருக்கு. இல்லை இல்லை, எல்லாரும் அங்கே தானே சொல்லுவாங்க, குஜராத் மாடல், யூபி மாடல்.
நம்ம ஊரை பத்தி நம்ம
அப்போ இங்கே அதிமுக இருக்கும்போது இருந்துச்சு, அதுக்கு என்ன செய்யுது?
இருந்துச்சு இல்லை இருக்கும்போது இவர் ஸ்டாலின் என்ன சொன்னார்?
அப்போ ஏன் வலி அவங்க ஏன் செய்ய முடியல?
முதலமைச்சர் என்ன சொன்னார்? மதுவை ஒழிக்கணும், அறவே ஒழிக்கணும், நான் வந்தால் முதல்ல கையெழுத்து போடுவேன், அதை அழிச்சிடுவேன், ஒழிச்சிடுவேன்னு சொல்லி மக்கள்கிட்ட சொன்னீர்ல, அவங்க செய்யலையா? நீங்கள் செஞ்சீங்களா? அப்போ ஏமாற்றி மக்கள்கிட்ட வாக்கெடுக்கிறீங்க, அதானே உண்மை. இந்த ஆசிரியர்களுக்கெல்லாம் நான் வந்து ஊதிய உயர்வு கொடுப்போம்னு, அதே மாதிரி ரிட்டைர்மெண்ட் பென்ஷன்லாம் கரெக்டாக கொடுப்பேன் எல்லாம் சொன்னேன். இது வரைக்கும் செஞ்சுருக்காரா?
போக்குவரத்து தொழிலாளர்கள் இப்போ தான் ஒரு போராட்டம் நடந்தது.
தெரியல, எல்லாருமே போராடிட்டு தான் இருக்காங்க. எப்படி நீங்கள் ப்ளஸ்ன்னு சொல்கிறீங்க? போராட்டத்தில் தான் இருக்காங்க.
இல்லை, எதிர்த்தரப்பு வந்து மிகப்பெரிய வலுவாக இல்லாத ஒரு காரணத்தினால கூட இருக்கலாம்ல.
அப்படி சொல்ல முடியாது. இப்போ அவங்களுடைய கான்செப்ட், இப்போ அவங்க வந்து இப்போ தான் ரெண்டாக பிரிஞ்சிருக்காங்க. இப்போ அவர் எதிர்த்து அவர் சில கோரிக்கைகளை வைக்கிறார், இது மாதிரி பண்ணுறாங்க, அந்த மாதிரி பண்ணுறாங்க. அவங்க எதிரணி வந்து செய்து இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஆனால் தேர்தலில் மக்களுடைய மனநிலை எப்படின்னு சொன்னால் அந்த 3 நாள் தான் காசு கொடுத்தா ஓட்டுங்கிற மாதிரி வந்தாங்க. அது திராவிட மாடலும் சரி வெங்காய மாடல் எந்த மாடலும் கிடையாது, காசு கொடுத்தா ஓட்டு.
இப்போ இந்த நிலைமை இப்படியே போச்சுன்னா
நாடு அழிஞ்சு போகும், அழிவு பாதைக்கு போயிட்டு இருக்கோம். நம்ம உண்மையை சொல்லணும், நம்ம எல்லாருமே அழிவு பாதையை நோக்கி போயிட்டு இருக்கோம்.
அப்போ கொள்கை
கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது, ஒன்றும் வெங்காயம் கிடையாது, ஒரு ஒன்றுமே கிடையாது, பூரா பொய். மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க பூரா. கொள்கை, கோட்பாடு, சீர்திருத்தம், சமத்துவம், சகோதரத்துவம், சாதி இல்லை, எல்லாம் பூரா பொய், ஃபேக். நம்ம மக்கள் ஏமாந்துட்டு இருக்காங்க, ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. ஆமாம்,
இல்லை, இதே அளவுக்கு பணம் கொடுக்குற ஒரு bjp யும் கொடுத்தாருன்னா bjp க்கு வாக்கு விழுந்துருமா? விழுகாது.
bjp வந்து வாக்கு காசு கொடுக்குறாங்க, நீங்கள் கொடுக்குறீங்க, நான் கொடுக்குறது கணக்கே கிடையாது.
எவ்வளோ கொடுக்குறீங்க தான்.
கடைசி 3 நாளில் எவன் காசு அதிகமாக கூட அவனுக்கு ஓட்டு. மக்கள் அப்படி தான் மனநிலையில் இருக்காங்க.
இப்போ நீங்கள் திமுக ஆட்சி மேலே விமர்சனங்கள் நிறையா வைக்கிறீங்க இல்லையா? இந்த pongal பரிசு
விமர்சனம் என்பதை அவர் செய்த தவறை சுட்டி காட்டுறேன். நீ விமர்சனம், அவர் என்ன தவறு செய்யலை அதை சொல்லுங்களேன்.
இல்லை, என்ன தவறு அப்படி செஞ்சாங்க?
என்ன தவறு?
பொதுவாக ஒரு ஆளுங்கட்சி மேலே அதிருப்தி எல்லாரும் சொல்கிறோம், எல்லாரும் குற்றச்சாட்டு.
நல்லது செஞ்சா, இப்போ நல்லது செஞ்சா நாங்கள் பாராட்ட தானே செய்யணும்.
நீங்கள் நல்லா செஞ்சு என்னைக்கு பாராட்டிருக்கீங்க?
நான் ஏன் இப்போ தியாகி இமானுவேல் சேகரனுக்கு வந்து மணிமண்டபம் கட்டி கொடுக்கணும் நாங்கள் நன்றி சொல்லியா வாழ்த்து சொல்லியா சொல்லித்தானே செஞ்சோம். நல்லது செஞ்சால் நாங்கள் பாராட்ட தான் செய்கிறோம், தப்பு செஞ்சால் சொல்லித்தானே செய்யணும். தப்பு செய்கிறாங்க சொல்கிறோம், இதுதான் உண்மை.
இல்லை, நீங்கள் இந்த tasmac மட்டும் தான் சொல்கிறீங்க, மிச்சப்படி
tasmac மட்டுமா 1000 ரூபா கொடுக்கறதே தப்புன்னு சொல்கிற மக்களுக்கு. இந்த 1000 ரூபா கொடுத்து நீ மக்கள்கிட்ட ஓட்டு வாங்க தானே கொடுத்தீங்க. ஏன் இதுக்கு முன்னே ஒரு 5-4 வருஷம் ஆட்டு நான் வருஷம் வருஷம் கொடுக்கலையா? நீங்கள் இப்போ தானே கொடுக்குறீங்க.
இதை சொன்னாங்கல்ல அவங்க ஏற்கனவே கொடுப்போம் தானே சொன்னாங்க.
ஏன் கொடுப்பான்னு சொன்னாங்க. அது எப்போ நம்ம கடைசியில் எலெக்ஷனுக்கு முந்தினாளா? அப்போ இது ஓட்டுக்காக வேண்டி கொடுக்குற பணம் தானே, மக்கள் மனநிறைவுக்காக வேண்டி கொடுக்கல. நீங்கள் 5 வருஷமாக ஆரம்பத்திலே கொடுத்துருந்தா நீங்கள் சொல்ல நான் சந்தோஷப்பட்டுருவோம். சரியா ஆரம்பம் சொன்னார், எல்லாரும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஆரம்பத்திலே.
1.5 வருஷம் கழிச்சு கொடுத்தாங்க. 1.5 2 வருஷம்
2 வருஷம் கழிச்சு தானே கொடுத்தீங்க. 2 வருஷம் தான் ஆட்சி ஆழமா கரெக்டுங்க.
அந்த செப்டம்பர் மாதம் கொடுக்க ஆரம்பித்தாங்க.
2 வருஷம் கழிச்சு கொடுத்தீங்க, 1 வருஷமாக கொடுத்துட்டு இருக்கீங்க. நானே சொல்கிறேன், எதுக்காக வேண்டி எலெக்ஷன் 24 வருது பாராளுமன்றம், அதனால இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதைத்தான் நான் குற்றச்சாட்டாக சொல்கிறேன்.
இல்லை, மக்களும் அதை எதிர்க்கலை. இல்லை, நமக்கு ஒருத்தவங்க பணம் கொடுக்க அவங்ககிட்ட எதிர்ப்பாங்க.
ஏங்க என் காசு எனக்கு கொடுக்குறீங்க, நான் ஏன் எதுக்கணும்? நீங்கள் அடித்த காசு பூரா எங்கள் காசு தானேங்க. அவங்க உழைச்ச மம்புட்டி பிடிச்சி வேலை செஞ்சு வீட்டில் இருந்த காசை எடுத்து கொடுக்குறாங்க. உங்கள் வரி பணம், என் வரி பணம், எல்லா வரி பணத்தையும் சேர்த்து நீங்கள் கொடுக்குறீங்க. என் காசை நான் வாங்கலையா எதுக்கணும்? ஏங்க எதுக்கணும்? பதில் சொல்லுங்க. என் காசை தரங்க எனக்கு கொடுக்குறீங்க, அது நன்மைன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னா நான் எனக்கு புரியல. அவர் செய்தி சரியாக இருக்குன்னு சொல்லி எப்படி சொல்றீங்க?
இல்லை, அதுதான் கேட்டேன்.
அது பாருங்க,
எதிர்த்தரப்பு வலுவா இல்லாத காரணத்தினால உங்களுக்கு அது
அது வலு இல்லை, என் பணத்தை மக்கள் முடிவு எடுத்தாங்க. நம்ம காசை நம்ம கொடுக்கலாம், வாங்குவோம், அவ்வளோதான். That's all. அப்படி பிடிச்சிக்கிட்டாங்க.
இதே நீங்கள் தென் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுக இவங்கெல்லாம் பிரிஞ்சிருக்காங்க இல்லையா? எடப்பாடி தனியாக, ஓபிஎஸ் தனியாக, ஏற்கனவே பிரிஞ்ச தினகரன் தனியாக, 3 பேரும். இதில் ஓபிஎஸும் தினகரனும் சேர்ந்தால் ஒரு சில மாவட்டங்களில், தென் மாவட்டங்களில் வாக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அவங்களுடைய எண்ணங்கள் அது. மக்கள்லாம் முடிவு எடுக்கணும். ஓபிஎஸும் தினகரனும் சேரட்டும், சேர்ந்தா ஓபிஎஸ்க்கு எவ்வளோ பலம் இருக்குது, இபி இவர் நம்ம எடப்பாடி அண்ணனுக்கு எவ்வளோ பலம் இருக்குது, நம்ம அமமுகவுக்கு எவ்வளோ பலம் இருக்குது, அது தேர்தல் தான் சொல்ல முடியும். 2 பேரும் சேர்ந்தால் பலம் எப்படி வந்துடும்? பலம் அதெல்லாம் ஒன்றும் பலம் வராது.
மக்கள் தெளிவாக இருக்காங்க. கடைசி 3 நாள் எவன் அதிகமாக ஓட்டு காசு கொடுக்குறான்னா அவனுக்கு ஓட்டு. அதெல்லாம் அதைத்தான் பார்த்துட்டு இருக்காங்க மக்கள். நீங்கள் நினைக்கிற மாதிரி அரசியலுக்கெல்லாம் எவனும் ஓட்டு போடுறது மாதிரி எனக்கு தெரிஞ்சில்லை.
சரி, இப்போ இந்த அயோத்தி
இப்போ ரூலிங் பார்ட்டி அவங்க தான் பணம் அதிகமாக கொடுக்க போகிறோம், அவங்க தான் ஜெயிப்பாங்க.
அப்போ உங்களுக்கு இப்பயே தெரியுது.
இல்லை, நான் சொல்ல அவன் தான் அதிகமாக ஜெயிப்பான், அவன் தான் பணம் கொடுப்பான். ரூலிங் பார்ட்டி தானே பணம் கோடி கோடியாக கிடக்கு.
ஏன் போன தடவை அதிமுக அடிச்சதெல்லாம்
வாங்கடி அங்கடி அது இல்லை, அவங்க கொடுத்தாங்க தான், கொடுக்க எல்லாரும் கொடுக்க தான் செய்கிறாங்க. கொடுத்தால் மக்களுடைய மனநிலை என்ன? இன்னும் ஒன்றே தெரிஞ்சுங்க, பாராளுமன்ற தொகுதி வேற, சட்டமன்ற தொகுதி வேற.
யார் அதிகம்?
ஒரு பார்ட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, பாராளுமன்றத்துக்குன்னா இன்னாருக்கு தான் போடணும், சட்டமன்றத்துக்குன்னா இன்னார் தான் போடணும் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த திருப்பு பாராளுமன்றத்துக்கு மோடி தான் ஜெயிப்பார்.
அது ஒட்டுமொத்தத்தில் நீங்கள் சொல்கிறது இருக்கலாம்.
நான் ஒட்டுமொத்தமாக சொல்கிறேன் தமிழகம்.
தமிழகத்தை சொல்கிறேன், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன்.
அதே மாதிரி யாருக்கு போடணுங்கிறது மனநிலை அந்த கடைசி 3 நாள் தான். நான் சொல்கிறேன் 3 நாள் தான் எலெக்ஷன், ஒரு மாதம் எலெக்ஷன் தான் பொய். கடைசி 3 நாள் அடைஞ்சிக்கிட்டு துட்டை கொடுக்குறாங்க, அதுதான் எலெக்ஷனே. அந்த நேரத்தில் யார் அதிகமாக கொடுக்குறா?
ஆமாம், உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா முந்தி மாதிரி பொதுக்கூட்டமோ எதுவும் கிடையாதுல்ல.
ஆமாம், கிடையாது, போட்டு புரோஜனம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுல.
யார் பொதுக்கூட்டம் யார் பார்க்க வரா?
3 நாள் அந்த ஒதுக்கூட்ட காசை 3 நாளில் கொடுத்துடலாம்னு முடிவு எடுத்தாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
முந்தி ஒரு 1.5-2 மாதத்துக்கு முன்னால் இருந்தே ஊரங்கம் ஒரு தோரணம் கட்டி அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஆமாம், போட்டு
இப்போ சோறு விளம்பரம் கிடையாது.
கிடையாது. இப்போ கூட மாநாடு போட்டாங்க, திமுக வந்து மாநாடு போட்டாங்க.
சேலம் மாநாடு போட்டாங்க இல்லையா?
மாநாட்டில் ஏதாவது புரோஜனமானது ஏதாவது செஞ்சுருக்காங்களா சொல்லுங்க?
இல்லை நீட் தேர்வை வந்து நாங்கள் வந்து விளக்கும் வரை
ஏதாவது இதை வச்சு தான் ஏமாத்திட்டு இருக்கீங்கன்னு நான் சொல்றேன். ஏங்க, இந்தியா பூரா ஒரு சட்டம், உங்களுக்கு மட்டும் தனி சட்டமா? என்னுடைய கேள்வி பதில் சொல்லுங்க. கோர்ட்டு உத்தரவை நீ மீற முடியுமா? எல்லாரும் நீட்டை ஏற்றுக்கிட்டு ஆதரிக்கனாலும் ஆதரிச்சுட்டு இருக்கேன். இவர் மட்டும் நீட்டை நீட்டு நீட்டுன்னு படிக்காத முட்டாள் மாதிரி படித்த பிள்ளைகளும் ஏமாந்துக்கிட்டு இருக்கு. நீட்டுன்னு ரத்து பண்ணுவாங்க. ஏன் ரத்து பண்ணணும்? படித்து நீ எழுதி பாஸ் பண்ணா உனக்கு அறிவு தான் அதிகமாக வருது. படித்து எழுதி வாங்கலாம், உங்களுக்கு என்ன குறை?
இல்லை, அதுக்கு இன்னொரு கோர்ஸ் ஒன்று படிக்க வேண்டியிருக்குல்ல தனியாக.
என்ன படிங்கிற? ஏங்க படிக்க
அதுக்கு பணம், அதுக்கு 2 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபா, 4 லட்ச ரூபா செலவழிச்சு கட்ட வேண்டியிருக்கு.
ஏன் இதுக்கு மட்டும் இப்போ நீட்டு இல்லைன்னா மட்டும் பணம் வாங்காம இருந்தால் கோடி கோடியாக கொள்ளையடிக்கல காலேஜஸ்லாம்? கோடி கோடியாக கொள்ளையடிச்சாங்க மெடிக்கல் சீட்டுக்கு, கோடி கோடியாக கொள்ளையடிச்சாங்க. இப்போ அது கம்மின்னு நான் சொல்கிறேன்.
மேனேஜ்மெண்ட் கோட்டா கிடையாதுன்றதுனால
கிடையாதுல்ல, கோடி கோடியாக கொள்ளையடிச்சாங்க. நீட்டு வந்ததுனால தான் அந்த கொள்ளையடிப்பு நின்று அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த இந்த டிபார்ட்மெண்ட்
இல்லை, கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களால் அந்த ஸ்டேட் அந்த இதுக்கு ஈக்குவல்
படிங்க, படிச்சு வா, இல்லாட்ட வேற டிபார்ட்மெண்ட் போ, டாக்டர் தான் வரணும்னு உங்களுக்கு என்ன
அதுக்கேற்ற உங்களுக்கு கல்வி முறை இங்கே சரியாக இருக்கணும்ல. இவங்க டீச்சர்ஸ் எல்லாருமே நீங்கள் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்கிற ஒரு கேர் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் இல்லைன்னு நமக்கே தெரியும்.
படிக்கணும், அதை சொல்லுங்க. இப்போ நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல அதை உருவாக்குங்க.
உருவாக்கணும் இல்லையா? இப்போ நீங்கள் சிட்டியில் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல் 4-5 சொல்லலாம். இன்றைக்கி கிராமப்புறத்தில் இருக்கிறதுல 4 பிள்ளை 5 பிள்ளைன்னு இருக்கிற பள்ளி எத்தனை இருக்குது?
ஏங்க கரெக்டு தாங்க, நீங்கள் சொல்கிறதான் வந்து வசதி இல்லாதவங்க அப்படி தான் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்குறாங்க. அப்போ எஜுகேஷனை டெவலப் பண்ணது கவர்மெண்ட்டுடைய வேலை தானே. கவர்மெண்ட்டில் நல்ல டீச்சர்ஸை போடணும், நல்ல ஹெட்மிஸ்டர்ஸை போடணும், நல்ல டிசிப்ளினாக கொண்டு வரணும். ஆதித்திராவிட நலத்துறைன்னு ஒன்று வச்சுருக்காங்க. ஹாஸ்டல்லாம் போய் பாருங்கள், பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன்.
ஒரு கக்கூசில் 10-15 பிள்ளைகள் கக்கூஸ் போகணும், பாத்ரூம் போகணும். எப்படி போக முடியும்? கேவலமாக வச்சுருக்காங்க. இது அரசாக வச்சுருக்கு. இது அரசுக்கு தெரியாதா? முதலமைச்சருக்கு தெரியாதா? அந்த துறைக்கு தெரியாதா? ஆதிதிராவிட நலத்துறையிலே அந்த இழிவு இருக்கும்போது ஒட்டுமொத்த அரசு பள்ளிகளை அது உயர்த்தி படிக்க வைப்பது உங்களுடைய கான்செப்ட், உங்களுடைய நிலை. அதை உருவாக்கி கொண்டு வா, படிக்க கொண்டு வா, நீட்டுக்கு எழுதி படிக்க வைங்க.
நீங்களே கோச்சிங் சென்டர் வைங்க, அரசுல வந்து வைங்க, வச்சு படிக்க வச்சு பிள்ளைகளை மேம்படுத்துங்க. அது நல்லதா? படிக்க வைக்கிறது நல்லதா? நான் நீட்டை ரத்து பண்ணி நீங்கள் கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறது நல்லதா? எவ்வளோ கொள்ளையடிச்சாங்க. இப்போ குறைஞ்சிட்டா இல்லையா? நீட்டு வந்த வரை குறைஞ்சிருக்குல்ல. படித்த பிள்ளைகள் தானே உள்ளே போகுது, படிக்காத பிள்ளைகளும் போக முடியாது. வேண்டாம், எதுக்கு படிக்க நீ போகிற?
இல்லை, அந்த படிக்காத பிள்ளைகள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தரம் இல்லாதனால அதுக்கு படிக்கல, அதுக்கு வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்கிறோம்.
இல்லை தரம் வாய்ப்புகள் இல்லை. படிக்க பிள்ளைகள் படிக்க, ஒரு புரோட்டா அடிக்கிற பிள்ளை ஐஏஎஸ் ஆகலையா, ஐபிஎஸ் ஆகலையா? ரொட்டி அடிக்கிற பையன் பார்த்தீங்களா, நம்ம தான் ஆர்டிக்கல் படிக்கிறோம். வேலை செஞ்ச வீட்டில் வேலை செஞ்சு விவசாயம் பார்த்த பிள்ளை ஒரு பொண்ணு ஐஏஎஸ் படித்து பாஸ் ஆகலையா? நீட் எழுதி பாஸ் ஆகி டாக்டர் ஆகலையா? ஏன் செய்யுங்க. அரசு நிறைய உதவித்தொகை அதை செய்ய இதை செய்ய, இந்த மாதிரி ஏழை பிள்ளைகளை செலக்ட் பண்ணி நீங்கள் தேர்வில் பாஸ் பண்ண பிள்ளைகளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி நீங்கள் செய்யுங்களேன், படிக்க வைங்களேன். படிக்க வசதி இல்லாத பிள்ளை வசதியை உருவாக்குறதுக்கு தானே அரசு இருக்குது. நீங்கள் அதை செய்ய வேண்டியதானே, யார் வேண்டாம்னா. அதனால் படிக்க முடியாதவங்க தான் நீட்டு வேண்டாம் நீட்டு வேண்டாம் செத்து போகிற தற்கொலை போனால் போட்டுன்னு சொல்லு. நானும் செத்து வேணாம் ஏன் வருத்தப்படுறது சாவட்டும்னு. எத்தனையோ டிபார்ட்மெண்ட் இருக்குது, அந்த டிபார்ட்மெண்ட் போகலாமே. நீ ஏன் நீட் எழுதி டாக்டராக போகணும் டாக்டராக போகணும் டாக்டராக போகணும் என் முடிவு படித்து போ, தப்பு இல்லை. படிக்காமல் போகக்கூடாது. இப்போ என் பிள்ளைலாம் படித்து தான் வந்திருக்கு, டாக்டராக வந்திருக்காங்க, புரியுதா உங்களுக்கு? அதான் படித்து போகிற பிள்ளைகள வரட்டும், படிக்காத பிள்ளைகள் வேறு வேலை பார்க்கட்டுமே, என்ன தப்பு? எத்தனையோ டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல.
டாக்டர்ன்றது மட்டும் தொழில் கிடையாதுன்றீங்க.
கிடையாது கிடையாது, டிபார்ட்மெண்ட் நிறைய இருக்குல்ல, அந்த டிபார்ட்மெண்ட் போகலாம் இல்லையா?
இப்போது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 2-3 நாட்களுக்கு முன்னால் அந்த ராமர் கோவில் குடமுழுக்கு விழா இருக்கு இல்லையா, அதை வச்சு தேவையற்ற ஒரு பதட்டத்தை bjp இங்கே உருவாக்குது.
bjp உருவாச்சா, திமுக அரசு உருவாக்குச்சா சொல்லுங்க.
இல்லை, ஆளுநர் சொல்கிறாரு, நான் உங்கள் முகத்தில் வந்து ஒரு குழப்ப ரேகை, அது ஒரு அச்சத்தை பார்த்தேன். இது எப்படி சொல்ல முடியும்? அவர் வாய் விட்டு சொன்னாங்களா நான் அச்சமாக இருக்கேன்னு? சொல்லல. இல்லை, நீங்கள் அச்சத்தை பார்த்தேன் அப்படின்னு ஒரு ஆளுநர்
ஏன் சொன்ன காரணத்தை புரிஞ்சுக்கணும். திமுக அரசு என்ன சொன்னாங்க? ராமர் கோயில் திறக்கிற அன்னைக்கு யாருமே நீங்க பூஜை பண்ணக்கூடாது
சொல்லவே இல்லை. அப்படி தினமலரில் ஒரு போட்டிருந்தது, தடைன்னு போட்டிருந்தது, அது அவ்வளோதான்.
வந்துச்சுன்னா படிச்சது தான் பார்த்தேன், சொல்லலையா?
ஆனால் வாய்மொழி உத்தரவுன்னு போட்டிருந்தாங்க. அது எப்படி கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணலையே?
சரி உத்தரவு போட்டுங்க, அனௌன்ஸ் பண்ணல, அது மறுப்பு கொடுக்க வேண்டியது, இது தவறான போயிட்டாங்களா அப்படி சொன்னா நான் ஏற்றுக்கிறேன்.
கோர்ட்டுக்கு போயிட்டாங்க, கோர்ட்டு சொல்லிட்டாங்கல்ல.
ஆனால் அந்த நிலையை பேப்பரை பார்த்து ஏமாறுற மக்கள்
நிர்மலா சீதாராமன் இங்கேருந்து சொல்கிறாங்க, எல்லாருமே அந்த காலையில் பேப்பரை படிச்சுட்டு ஒரு பதட்டம் உண்டாயிடுச்சு.
அந்த பதட்டத்தை உருவாக்குறது பேப்பர் தான்.
annamalai இங்கேருந்து போகிறாரு, எங்கள் கோபாலபுரத்தில் கலைஞர் வீட்டுக்கு வாசலில் இருக்கிற கோவிலுக்கு போகிறாரு. இல்லை, ஊர்வலத்தில் கோவிலே இல்லையா, நேரம் அங்கே தான் போகிறாரு.
இல்லை அம்மா நீ பண்ணும்போது உன் வீட்டுக்கு தான் நான் வருவேன், அது தப்பு இல்லையா? அவர் செஞ்ச சரின்னு சொல்லுவேன். ஏன்னா நீ தான் ஆர்டர்.
அங்கே போய் தான் ஜெய் ஸ்ரீராம் கோஷம் எங்கள் கலைஞர் வாசல்.
ஆமாங்க, நீங்க என்ன வரக்கூடாதுன்னு சொன்னேன், அதனால வரேன் அப்படி சொல்லக்கூடாது இல்லையா? அவங்கவுங்க சாமிகளை அவங்கவுங்க கும்பிட்றாங்க, அது அவங்களுடைய உரிமை. இந்த உரிமையை யார் பறித்தாலும் தவறு. அந்த மாதிரி பேப்பரில் நியூஸ் வந்ததுனால இது நானே இப்போ நான் உங்ககிட்ட சொன்னால அந்த மாதிரி சொல்றது தவறுன்னு சொல்கிறேன். பேப்பரை பார்த்தா
பொதுவாக பார்க்கும் அப்படிதான் தெரியும், உள்ளுக்குள்ள பார்த்தா அது வாய்மொழியாக உத்தரவு போட்டு இருக்கு.
வாய்மொழி உத்தரவு இருந்தாலும் கூட இந்த மாதிரி
உடனே சேகர் பாபு சொல்லிட்டார், அப்படி எந்த இதுவும் நாங்கள் கொடுக்கல,
கொடுக்கலன்னு சேகர் பாபு முதலமைச்சர் யாரும் சொல்ல மாட்டேங்காரு. சேகர் பாபு தான் முதலமைச்சரா?
அவர் தானே அறநிலையத்துறை.
அறநிலைத்துறை அவர் தாங்க, எல்லா துறையும் அவர் தான் பார்த்துட்டு இருக்காரு. அப்படி திரும்ப இங்கே இருக்கிற இந்த நேரு வச்சிருக்காரு இல்லையா, அந்த துறையை பூரா சென்னை சிட்டியில் யார் பார்த்துருக்காரு? சேகர்பாபு தான் பார்த்துட்டு இருக்காரு. தெரியுதா உங்களுக்கு? அதனால எல்லா துறையும் அவர் தான். மெட்ராஸ் சிட்டியை பொறுத்தா அவர் தான். நான் என்ன சொல்ல, ஏன் சிஎம் டிக்ளேர் பண்ணக்கூடாது இந்த மாதிரி? நாங்கள் அந்த தவறு அப்படி சொன்னால் தவறு, அந்த பத்திரிகை மேலே நடவடிக்கை ஏன் சிஎம் சொல்லல? சேகர்பாபு போய் பேசிட்டு இருக்கீங்க.
கோவில்களில் வந்து எல்இடி திரையெல்லாம் வைக்க விட மாட்டேன்றாங்க, போலீஸார் அனுமதி கொடுக்கல அப்படின்னா. அதெல்லாம் வந்து 4 நாட்களுக்கு முன்னால் அனுமதியெல்லாம் வாங்கணுமா? இவங்க முதல் நாள் போய் இவங்க பிரச்சனை பண்ணுற நோக்கத்திலே இருந்தாங்கன்னு அவங்க சொல்கிறாங்க.
அது கிடையாது. கோயிலில் தானே எல்இடி கேட்குறாங்க, உடனே கொடுத்தா என்ன உங்களுக்கு குறைஞ்சி போச்சுன்னு கேட்குறேன்.
பதற்றம் உருவாகும்.
ஏன் பதட்டம் வருது? அவன் கோயிலில் அவன் சாமி கும்பிடும்போது ஏங்க பதட்டம் வருது? சாமி கும்பிடுறதுக்குமா பதட்டம் வருது? அப்போ நீங்கள் என்ன ஆட்சி ஆள்றீங்க? பதட்டத்தை உருவாக்குறது நீங்கள். ஏன் முந்தின நாள் கொடுத்தா எழுதி ஒன்று ஒன்றுக்கும் நான் ஒன்றுக்கு போகிறேன் கக்கூஸ் போகிறேன்னு போலீஸ் ஸ்டேஷனில் எழுதி கொடுத்தா ஆர்டர் வாங்கணுமோ? சட்டம் அப்படி தான் சொல்லுதோ? திமுக கொடியை பறக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட் ஆர்டர் போட்டுச்சு, ஏன் மீறாமல் இருக்காங்களா? நீங்கள் நான் கல்யாணம் வீட்டு போகிறேன், ரோடு ஃபுல்லாக கட்ட விட்டு ரோடு பூரா திமுக கொடி பறக்குது. எந்த ரூல்ஸில் சட்டத்தில் உங்களுக்கு மட்டும் இடம் கொடுத்தாங்க? உங்கள் கார்பரேஷன் ஏரியா தானே, மேயர் ஏன் தடுக்கலை, சேகர்பாபு ஏன் தடுக்கலை, அமைச்சர் ஏன் தடுக்கலை? சொல்லுங்க. அப்போ சட்டம் உங்களுக்கு மட்டும் வளையுதுல்ல, அப்போ அவன் கேட்குறது நியாயம் தானே. எல்இடி ஒன்றை ஒன்று எழுதி கொடுத்துட்டு போகணும்னு அவசியமே இல்லை. எங்கள் கோயிலில் நான் சாமி கும்பிட்றேன், நீ யார் ஒன்று எனக்கு கொடுக்கணும் ஆர்டர்?
தனியார் கோவில்களில் பிரச்சனை கிடையாது, தனியார் இடங்களில் பிரச்சனை கிடையாது.
எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, அறநிலைத்துறை, ஏன் அறநிலைத்துறை வெங்காயத்துறை எந்த துறையாக இருக்கட்டுங்க, எந்த துறையாக இருந்தாலும் சாமி தானேங்க கும்பிட போகிறாங்க, சண்டைக்காங்க போகிறாங்க.
அறநிலைத்துறை சம்பந்தப்பட்ட செயல் அலுவலர்கிட்ட வாங்கணும்னு.
சாத்திகமாக போகிறவனை ஏங்க போகக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லி மறுக்கிறீங்க? அங்கே தானேங்க பிரச்சனை வருது. சாது மறந்தால் காடு கொள்ளாதுங்கிற நிலையை நீங்கள் தான் உருவாக்குறீங்க. அந்த சாமி கும்பிட போகிறவன போகக்கூடாதுன்னு சொல்றது உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? உங்கள் குடும்பம் தனித்தனியாக போய் பாதுகாப்போட, போலீஸ் பாதுகாப்போட போய் நேராக கோயிலில் போய் சாமி குடும்பம் பொண்டாட்டி புள்ள எல்லாம் போய் கும்பிடலாம். அதுக்கு எந்த ரூல்ஸ்? நீங்கள் யார்கிட்ட போய் பெர்மிஷன் வாங்கிட்டு போறீங்க? நான் இந்த இது போகிறேன்னு சொல்லி உடனே ஒரு ஃபோன் பண்ணி உடனே இருக்கிற அதிகாரி போகிற அட்டென்ஷன் நின்று பூரா வரைக்கும் கொண்டு போய் உள்ளே உட்கார வச்சு சாமி கும்பிட்றீங்களா? அது மட்டும் உங்களுக்கு எந்த யார் அதிகாரம் அந்த பவர் கொடுத்தது? மக்களுக்கு சாமி கும்பிட போகிறாங்க, விட்டுருங்களேன், அவங்க பாட்டில் கும்பிட்டு போகிறாங்க, உங்களுக்கு என்ன அதில் குறைச்சலுங்க? அதனால உங்களுக்கு ஆட்சிக்கு என்ன பங்கம்?
மிக்க நன்றி. தமிழக அரசியல் களம், அரசியல் நிலவரம், வரும் தேர்தல்கள் பற்றி மிக்க எங்களுடைய விவாதத்துக்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி.
நன்றி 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 நன்றி.
Hi Abba.